ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சின்ன பாப்பா கார்ட்டூன் சேனலில் நேற்று புது வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்காத நண்பர்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கதை வேற லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம நீ வருவாயின ஸ்டோரிக்குள்ளே போகலாம்.
இந்த நெட்டு மாதிரி வீட்டில் என்னதான் பண்ணிட்டு இருக்கா? அப்பவே வந்திருப்பா, இன்னைக்கு ஏன் வரல இன்னும்? ஒரு சும்மி தோட்டத்துக்கு போயிருப்பாளோ? நான் வராம தோட்டத்துக்கு பிறகு பிடிக்கலன்னு சொன்னா அப்படின்னா எங்க போயிருப்பா? என்கிட்ட போன் வேற இல்லை. போன் இருந்தா அவளுக்கு போனாது போட்டு பார்த்துருப்பேன். சூர்யா எனக்குன்னு ஒரு போன் வாங்கி தந்தா அதுவும் என்ன என்கிட்ட வந்து சேர மாட்டேங்கி. அப்பா வேற எனக்கு போன் வாங்கி தர மாட்டேன்ட்டாவ. அம்மா என்னன்னா என் போனை ரிப்பேர் பார்த்து தரேன்னு சொல்லி அதுவும் செய்யவே இல்லை. போன் இல்லாமல் எனக்கு தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சரோஜக்கா.
நெட்ட மாதிரி வந்துட்டியா?
ஆமாக்கா, நீங்கள் சொல்லி வராமல் இருப்பேனா? சரி, பூனை வீட்டுக்கு போமா?
நெட்ட மாதிரி அவர் வீட்டுக்கா போனோம்?
வேற எங்கக்கா, பூனை என்ன காட்டிலையா இருக்கும்?
இல்லை நெட்ட மாதிரி வீட்டுக்கு போன எங்க அத்தை இருப்பாவல்ல.
ஏக்கா அத்தை தானே, நான் சமாளிச்சுக்கிட்டே, நீங்கள் அவர்கிட்ட பேசிட்டு வந்துருங்க.
நான் மாமா பார்க்க ஸ்டேஷனுக்கு போலான்னு பார்த்தேன்.
ஐயோ வேண்டாக்கா, என்ன தண்டவாளத்தில் தூக்கி எறிஞ்சிருவாரு.
நெட்ட மாதிரி மாமா என்ன ரயில்வே ஸ்டேஷன்ல வேலை பார்க்காரு?
ஆமாக்கா, அன்னைக்கு அங்கே தான் நின்னாரு.
அன்னைக்கு அவர் சும்மா தான் வந்தார் நம்மளை பார்த்த உடனே. அவரே போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருப்பாரு.
ஐயோ வேண்டாக்கா, பிடிச்சி ஜெயிலில் அடிச்சாலும் அடிச்சு விடுவாரு இனிய. நம்ம அவரை வீட்டில் போய் பார்ப்போம்.
ம் சரி நெட்ட மாதிரி மாமா வீட்டுக்கே போவோம் வா.
ஏக்கா உங்கள் அம்மாட்ட சொல்லிட்டீங்களா?
எங்க அம்மையும் அக்காவும் ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காவ. எங்க அக்கா பச்சை கிளிக்கு உடம்பு சரியில்லையா.
என்னக்கா பச்சைக்கிளி அக்கா ரெண்டாவது குழந்தை உண்டாயிருக்காவளோ?
போ நெட்ட மாதிரி அப்படிலாம் எதுவும் இல்லை. அவளுக்கு ராத்திரில இருந்து காய்ச்சல் அடிக்குது, அதான் எங்க அம்மா கூட்டிட்டு போயிருக்கா.
ஓ அப்படியா, அதனால தான் தைரியமாக கிளம்பியிருக்கீங்களோ?
ஆமா வா போவோம். அத்தை அத்தை.
சரோஜம்மா, என்னம்மா வீடு தேடி வந்திருக்கா? வாமா வா. ரொம்ப நாளாச்சு அத்தை வீட்டு பக்கம் வந்து. கல்யாணம் முடிச்சிட்டு வீட்டுக்கு வருவேன்னு நினைச்சிட்டு இருந்தேன், முன்னக்கூட்டியே வந்திருக்கியே. என்னம்மா?
அத்தை மாமா எங்க?
மாமனை பார்க்க தான் வந்திருக்கியோ? இவ்வளவு ஆசைய மனசுக்குள்ள வச்சுட்டு தான் இத்தனை நாளா அமைதியாவே இருந்தியாக்கும். அத்தை கிட்ட லேசா கண்ணை காட்டி இருக்க கூடாதா? நான் அப்பதே உங்க அப்பா கிட்ட வந்து பேசி இருந்திருப்பேன். இப்ப நானா தான் வந்து கேட்டேன், அதுக்கு பிறகுதான் உங்க அப்பாவே ஒத்துக்கிட்டாவ.
அத்தை மாமா எங்க?
உள்ளதாம்மா இருக்கான், ஸ்டேஷனுக்கு போறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கான்.
மாமாட்ட இப்ப பேச முடியுமா அத்தை?
உனக்கு இல்லாத உரிமையாம்மா? போ, மாமா உள்ளதா இருக்கான், போய் பேசு.
ஆண்டி வராதவையெல்லாம் வந்திருக்கோம், கொஞ்சம் காப்பி தண்ணி ஏதாவது போட்டு தரக்கூடாதா?
நீயும் கூட வந்திருக்கியம்மா?
என்னது கூட வந்திருக்கியாவா? அப்போ நான் இவ்வளவு பெரிய உருவனுக்கு உங்களுக்கு தெரியலையா?
அது வந்துமா கவனிக்கல. நான் என் மருமவளை பார்த்த உடனே எல்லாத்தையும் மறந்துட்டேன். நான் இப்ப வீட்டுக்குள்ளதான் நிக்கனா இல்ல காத்துல பறந்துட்டு இருக்கேனான்னு எனக்கே தெரியல.
ஐயோ அந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்கா?
அத்தை நான் மாமா போய் பார்த்துட்டு வரேன்.
இவ்வளவு ஆசைய மனசுக்குள்ள வச்சுட்டு தான் இருந்திருக்கா. வந்ததுல இருந்து மாமாவை பார்க்கணும் மாமாவை பார்க்கணும் மாமாவை பார்க்கணுங்க. எனக்கு இந்த விஷயம் தெரியாம போச்சே.
ஷோ அந்த அம்மா காத்துல தான் பறக்குது போல்க. ஏக்கோ உள்ள போயிரும் வாங்க.
நீ இங்கே இருமா, அவிய ரெண்டு பேரும் தனியா பேசட்டும்.
இது என்ன கொடுமையா இருக்கு? சரோஜாக்கா என்னமோ ஆசையில ஓடி வந்து பேச வந்த மாதிரில பேசிக்கிட்டு இருக்க வந்த ஆண்டி. அவியலே இந்த பூனையை பார்த்து கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிக்கு வந்திருக்கவ. இது தெரிஞ்ச அந்த ஆண்டி என்ன ஆக போறான்னு தெரியலையே.
என்னம்மா வீடு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கியோ? இது என் மாமியார் வாழ்ந்த வீடு.
அதுக்கப்புறம் நீங்க வாங்கி வைக்கல ஒரு ஓடு.
ஆமாம்மா, ஒரு ஓடு கூட கலரவே இல்ல பாத்துக்க. எல்லா ஓடும் புதுசா தான் இருக்கு இப்போ வரைக்கும்.
ஆமாண்டி எல்லாமே புதுசாக தான் இருக்கு.
சரிம்மா உட்காரு, நான் உனக்கு காப்பி எடுத்துட்டு வரேன். உள்ள போகாத, சரோஜா பேசிட்டு வருவா.
ஆ சரிங்க ஆண்டி. ஆமா உட்காருன்னு சொன்னாவே எதில் உட்காரு? தரையில தான் உட்காரணுமோ? ஒரு பாய் கூட போடல, ஒரு சேர் இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த அம்மா சம்பாரிச்ச ரூபாயில என்னதான் பண்ணிச்சு இது வரைக்கும்? ஒரு ஓடு கூட வாங்கலங்குது. வீடு கூட மாமியார் வாழ்ந்த வீடா அப்படின்னா சம்பாரிச்ச ரூபாயெல்லாம் சேர்த்து தான் வச்சிருக்குமோ?
மாமா மாமா
ஆ சர் குட்டி நீயா? இருக்காது இருக்காது, அவ எப்படி இங்க வருவா?
மாமா எதுக்கு நம்மளை பார்த்துட்டு திரும்பிட்டாரு?
நம்மளுக்கு தான் கல்யாணம் பேசினதுல இருந்து சர் குட்டி ஞாபகமாவே இருக்கு. எப்ப பார்த்தாலும் என் கண்ணுக்குள்ளேயே வந்து நிக்கிறா. அவளை சொல்ல என்ன குத்தம் இருக்கு? பேரழகி, கண்ணுக்குள்ளேயே தான் நிப்பா.
மாமா
ஆ சத்தம் கேக்கு, உள்ள இருக்கும் போது சத்தம் கேட்டு. ஓஹோ, இப்ப கண்ணுக்கு தெரியறது மட்டும் இல்லாம பேச வேற ஆரம்பிச்சிட்டாலோ. ஷோ, என் சர்க்குட்டிய நான் ரொம்ப நினைக்கிறேன் போல.
மாமா என்கிட்ட பேச மாட்டீங்களா?
உன்கிட்ட பேசாம எப்படி? இன்னைக்கு மாமா நேர்ல உன் வீட்டுக்கே வந்து பேசுறேன்டா.
என்னது வீட்டுக்கா? மாமா அப்படின்னா இங்க பேச மாட்டீங்களா?
என் சர்க்குட்டி மாமா நேர்ல வந்து பேசுறேன்டா. உன் கண்ணை பார்த்து பேசணும்னு மாமா ரொம்ப ஆசையா இருக்கேன்.
அப்படின்னா இப்ப மட்டும் என்ன கண்ணு வேற இடத்துலயா இருக்கு? மாமா
சர்க்குட்டி, எப்போ பார்த்தாலும் இப்படி மாமா கண்ணுக்குள்ளே வந்து நின்னா மாமாவால எப்படி வேலை பார்க்க முடியும்? என் சர்க்குட்டிய மாமா உள்ளங்கையில வச்சு தாங்கணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு மாமா வேலை பார்க்கணும். போய் ஒரே ஒரு கையெழுத்தை மட்டும் போட்டுட்டு என் சர்க்குட்டிய பார்க்கறதுக்கு ஓடி வந்துருவேன். இப்போ என் கண்ணை விட்டு மறைஞ்சு போ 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 போயிட்டே இரு.
மாமா என்ன சொல்றீ மாமா? நான் ஒன்னும் கனவுல வரல, நேரே தான் வந்திருக்கேன்.
என்னது? நேரே வா, நேரே வா, நேரே வா.
மாமாக்கு என்னாச்சு? நான் சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு.
நெட்டமாரி வேற எதுவும் வேணுமாமா?
ஆண்டி காப்பி சூடாறி போச்சு, சூடா ஒரு டீ போட்டு எடுத்துட்டு வாங்க.
ஆ சரிம்மா.
ஆண்டி பரவாயில்லையே, உடனே எடுத்துட்டு வரீங்க. அவன் இப்படி தினமும் நாலு எட்டு நடந்து வந்து டீ காப்பிலாம் குடிச்சிட்டு போலாமோ?
சர் குட்டி.
ஆமா மாமா, இப்ப யாரும் கண்டுபிடிச்சியல.
ஓ வந்தது பெண்ணா வானவில் தானா, பூமியிலே பூ பறிக்கும் தேவதை தானா, காதலிலே என் மனதை பறித்தது நீ தானா.
என்னது இது, மாமா இப்படி பாட்டு படிச்சிட்டு இருக்காரு? நான் பேச வந்ததே கேட்க மாட்டேங்காரு.
நெட்ட மாதிரி உனக்கு எங்கேயோ மச்சம் இருக்கு, அதனால தான் நீ எங்கே போனாலும் உனக்கு சாப்பாடு கிடச்சிருது. கிடைச்சதை எது கூடுது சாப்பிடுவோம். என்னது இது, காப்பி காலியாகி போச்சே? ஆண்டி ஆண்டி காப்பி காலியாகி போச்சு, சீக்கிரமா டீ கொண்டு வாங்க.
நெட்டமாரி
எப் எப்பா எப்பா சரோஜாப்பா, நான் ஓடி போறேன் உள்ளப்பா.
என்ன நெட்டமாரி இங்க வந்து உட்கார்ந்து போண்டா சாப்பிட்டுட்டு இருக்கா? தங்கச்சி தங்கச்சி.
என்னே வானே. ஆமா இங்க உட்கார்ந்து சாப்பிட்டு இருந்த பிள்ளை எங்க? டீ போட ஒரு பத்து நிமிஷம் லேட் ஆயிட்டு போயிட்டாலோ?
இல்லம்மா தங்கச்சி, உள்ளதான் போறா. நெட்டமாரி தனியா வந்தா?
இல்லனே, என் மருமகளும் வந்திருக்காளே.
யாரு, சரோஜாவா?
ஆமானே, உள்ளதான் என் மகன் கூட பேசிட்டு இருக்கா.
உன் பேரு காதல் தானா, தில்லானா பூர்வ ஜென்மமானா.
சரோஜக்கா சொல்லிட்டீங்களா, பின்னாடி ஓடிடுவாங்க.
எதுக்கு நெட்ட மாதிரி?
ஏக்கா உங்க அப்பா வந்துட்டாருக்கா.
ஏ கொத்து,
சளி விட்டு சார்.
எவ்வளவு தைரியம் இருந்திருந்தா இந்த சிங்கத்தோட குகைக்குள்ள வந்திருப்பா நீ.
என்னது சிங்கம் கொகையா? சரோஜக்கா இது உங்க மாமா வீடு இல்லையா, கொகையாக்கா, ஓடிடுவாங்க.
ஏய் ஓங்கி அடிச்சேன் ஒன்றரை டன் வெயிட்டு.
இல்லைங்க மியா, நீங்க வாங்காம அடிச்சாலே வெயிட்டா தான் இருக்கும். இடம் தெரியாமல் எல்லாம் காலம் கொண்டு வச்சுட்டேன். சரோஜக்கா சிங்கம் மட்டும் இல்லை, உங்க அப்பாவும் இந்த கோவைக்குள்ள தாக்கா வந்திருக்காரு. வாங்கக்கா ஓடிடுவோம்.
எங்க அப்பா எப்படி வந்தவ நெட்ட மாதிரி?
எப்படி வந்திருப்பாரு? நம்ம வந்த மாதிரி தாக்கா வந்திருப்பாவே.
ரெண்டு பேரும் எதுக்கு இப்படி பயப்படுறீங்க? அப்போ ஏதோ தப்பு இருக்கு. ஏ கொத்து, என் கூட வா ஸ்டேஷனுக்கு.
ஆ, ஸ்டேஷனுக்கா? சரோஜக்கா என்னைய காப்பாத்துங்கக்கா, எங்க அம்மைக்கு தெரிஞ்சா என்னைய கொன்னு போட்டுருவா. அப்புறம் நான் வீட்டுக்கு போக முடியாது, எந்த ஆளியாவது போக வேண்டியதா. வாங்கக்கா ஓடிடுவோம். இந்த மியாவுக்கு அப்படி என்னதான் என் மேல மட்டும் கோவம்னு தெரியலையே.
ஏய் நெட்டு, என்ன ஓவர் ஆக்டிங்கா இருக்கு?
இல்லைங்க மியாவ், சரோஜாக்கா உங்களை பார்க்க ஆசைப்பட்டு வந்தவன் நானும் கூட துணைக்கு தான் வந்தேன். என்னை நீங்க ஸ்டேஷனுக்கு மட்டும் தெரிஞ்சு தெரியாம கூட்டிட்டு போயிடாதுங்க மியாவ். அப்புறம் எங்க அம்மைக்கு தெரிஞ்சா அவ்வளோ தானே, வீட்டுக்கே போக முடியாதுங்க மியாவ். உங்க வீட்டில் தான் தங்க வேண்டியிருக்கும், பார்த்துக்கிடுங்க.
என்னது, என் வீட்டுல உனக்கு இடமா? கொத்து கொத்திருவேன்.
ஐயோ நான் இப்போ என்ன பண்ணுவேன்? வெளியே போனா அப்ப இருக்கா, இங்க இருந்தாச்சுன்னா பூனை பராண்டுதே.
எவ்வளோ நெட்ட மாதிரி எங்க அப்பா உண்மையிலே வந்திருக்காவ்ளோ? ஓ, நீ பார்த்துட்டாவ்ளோ?
ஆமாக்கா, நான் என்ன பொய்யா சொல்லி என்னை பார்த்துட்டு அவக்கா நான் ஓடி வந்துட்டேன்.
ஆமா, நீ என்ன தப்பு பண்ணா? எதுக்கு எங்க மாமாவை பார்த்து பயப்படுறா? எங்க மாமா தோட்டத்துல எதையும் திருடிட்டியோ?
ஆமா, உங்க மாமா தோட்டத்துல என்ன தங்கமா வெள்ளியுமா விளைஞ்சிட்டு கிடக்கு. திருடுனா ரெண்டு மாங்காய் தான் திருடணும். இதுக்கு இல்லாம போலீஸ் விசாரணை நடத்த வருவிய?
அப்புறம் எதுக்கு இப்படி பயப்படுற?
மாமா அது வந்து உங்களை பார்க்கறதுக்காக வீட்டில் சொல்லாம வந்துட்டேன் மாமா, இவளை கூட்டிட்டு. அதான் அப்பா வந்திருக்காவில, பார்த்துட்டாவ என்ன என்ன சொல்லி சமாளிக்கன்னு தெரியல, பயமா இருக்கு மாமா.
எஸ் சார் குட்டி, இதுக்கெல்லாமா பயந்துட்டு இருக்க? உனக்கு இந்த மாமா இருக்கேன்டா. வா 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 போலாம் வா.
மாமா உங்ககிட்ட நான் சொல்ல வந்தது என்னன்னா,
எதுவா இருந்தாலும் மாமா கிட்ட அப்புறமா சொல்லிக்கடா. மாமா என்ன ஓடியா போயிட போறேன்? நீ ஊன்னு சொன்னா அங்க வந்து நிப்பேன், உட்காருன்னு சொன்னா இங்கே உட்கார்ந்துருப்பேன். அப்புறம் என்ன பயம்? வா போய் மாமாவை பார்க்கலாம்.
மாமா
வாமா.
என்ன இவரு சரோஜாக்கா இழுத்துக்கிட்டு போறாரு? இவ என்ன எப்போ பார்த்ததே இல்லையா? நான் இப்போ எங்கடா போறது? பேசாம ஓட்டை பிரிச்சுட்டு மேல ஓடி குதிச்சுட்டா என்ன?
என்னே உட்காருனே, காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
இல்லம்மா, காப்பிலாம் வேண்டாம்.
ஏனே பால் அடுப்புல தானே இருக்கு. வேட்ட மாதிரி கேட்டானே, பால் அடுப்புல தான் வச்சிருக்கேன். இருனே போட்டு எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் வேண்டாம்மா. சரோஜா இங்க எதுக்கு வந்தா?
ஏனே எதுக்குனே கோபடியா? என் மருமவ என் வீட்டுக்கு வரக்கூடாதா?
வரலாமா, ஆனா என்கிட்ட சொல்லாம வந்திருக்காளே, அதான் கேட்டேன்.
ஏனே தனியா வரலனே, நெட்ட மாதிரிய கூட கூட்டிட்டு தான் வந்திருக்கா. ஒருவேளை மைனி கிட்ட சொல்லிட்டு வந்திருப்பாளா இருக்கும்.
ஓ, அப்படியே இருக்குமா. நான் இப்படியே தோட்டத்துல இருந்து வரேன்.
அப்படியானே காப்பி குடிச்சிட்டே பேசுவோமே.
தங்கச்சி இருக்கட்டும்மா, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி சொல்ல தான் வந்தேன்.
என்னதுனே?
வர சனிக்கிழமை ரொம்ப நல்ல நாள், அன்னைக்கே நிச்சயத்தை வச்சிடலான்னு நினைக்கமா.
என்னனே சொல்றா?
ஆமாம்மா, எதுக்கு நாளை கடத்திட்டே இருக்கணும்? நிச்சயம் முடிஞ்ச உடனே அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணத்தை வச்சிருவோம்.
ஆ சரினே, ரொம்ப சந்தோஷம்.
சார் குட்டி வா வெளியே. மாமா என்ன சின்ராசு நல்லா இருக்கியா? நான் நல்லா இருக்கிறது இருக்கட்டும் மாமா, என் சார் குட்டி மேல கோவப்படாதீங்க. அவ நான் சொன்னதுனால தான் என் வீட்டுக்கு வந்திருக்கா. என்ன சொல்ற சின்ராசு, நீயே வர சொன்னா? ஆமா மாமா, சர் குட்டிய நான் தான் வர சொன்னேன், அதனால தான் வந்திருக்கா. எதுக்குப்பா? அது வந்து மாமா, வாழ போற வீடு எப்படி இருக்குன்னு அவளும் தெரிஞ்சுக்கிடணும்ல, அதுக்காக தான் வர சொன்னேன் மாமா. நீ தான் ஃபோன் பண்ணியோ? ஆமா மாமா. ஆமா, சரோஜா பிள்ளைட்ட தான் ஃபோன் கிடையாது, எப்படிப்பா பேசுனா? என்னது, என் சார் குட்டி கிட்ட ஃபோன் கிடையாதா? இப்ப என்ன சொல்றது? மாமா நீங்க ஒன்னும் தப்பா எடுத்துக்காதீங்க, கூட ஒரு கொத்தவரங்க வந்திருக்க, அவளுக்கு தான் ஃபோன் பண்ணேன் மாமா. ஓ அப்படியா, நெட்ட மாதிரிக்கு தான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டியோ? சரோஜாமா வீட்டுல அம்மாட்ட சொல்லிட்டு வந்தியா?
இல்லப்பா, மாமா கூப்பிட்டோன்னு இங்க வந்துட்டு அம்மா ஆஸ்பத்திரிக்கு அக்களை கூட்டிட்டு போயிட்டா.
இப்படிலாம் சொல்லாம கொள்ளாம வரக்கூடாதுமா, இருந்து அம்மா வந்த பிறகு சொல்லிட்டு வர வேண்டியதானே.
என்ன பிள்ளை ஏதோ ஆசைப்பட்டுட்டு வந்துட்டா. எங்க வந்திருக்கா? நம்ம வீட்டுக்கு தானே வந்திருக்கா. அவளை எதுக்கு போட்டு இப்படி கேள்வியா கேக்கா? விடுனே.
ம் சரிம்மா தங்கச்சி. சரோஜம்மா வா, அப்பா கூட்டிட்டு போய் வீட்டுல விட்டுறியே. மாமா சார் குட்டிய நான் கொண்டு போய் வீட்டுல விட்டுட்டு ஸ்டேஷனுக்கு போறேன். இல்லப்பா சின்ராசு, நான் வீட்டுக்கு தான் போறேன், நான் சரோஜா பிள்ளைய கூட்டிட்டு போறேன், நீ வேலைக்கு கிளம்புப்பா. ம் சரி மாமா, புரியுது. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் சார் குட்டியை நான் பைக்ல கூட்டிட்டு போனோம்னு நினைக்கிறீங்க அப்படிதானே? சரி சரி, காத்திருக்கேன். சர் குட்டி அப்பா கூப்பிடுறாங்கல்ல, போடா.
இல்ல மாமா, நான் நெட்ட மாதிரி கூட தான் நடந்து வந்தேன், அவ கூட போறேன்.
மாமா பாத்தீங்களா, என் சார் குட்டிக்கு இங்க இருந்து வர்றதுக்கு மனசே இல்லை. சரோஜா, உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பேசியாச்சு, இப்படிலாம் அடிக்கடி வரக்கூடாதுமா. கல்யாணம் முடிஞ்ச பிறகு இனிமே இங்க வந்துக்கிடலாம் சரியா? வாமா, அப்பா கூட்டிட்டு போறேன்.
இல்லப்பா, நெட்ட மாதிரி உள்ளதா இருக்கா, அவளை கூட்டிட்டு வாரேன்.
சரிம்மா, அவளை கூப்பிட்டு மூணு பேரும் ஒன்னா போவோம்.
ம் சரிப்பா. நெட்ட மாதிரி வாவல வீட்டுக்கு போவோம்.
ஏக்கா உங்க அப்பா போயிட்டாவளோ?
நெட்ட மாதிரி என்னம்மா?
இல்லப்பா பாப்பா போலமான்னு கேட்டுக்கிட்டு தான் வந்தேன்.
ம் வாங்க போலாம். தங்கச்சி
என்னனே?
நான் சொன்ன மாதிரியே சனிக்கிழமை நிச்சயம் பண்ண வந்துருமா. வீட்டில் வச்சு சிம்பிளா தான் பண்ண போறோம்.
ஆ சரினே, நீ இவ்வளவு சொன்ன பிறகு எப்படி வராம இருப்பேன்? நாங்க வந்துரியோம்.
ம் சரிம்மா, நான் பிள்ளைகளை கூட்டிட்டு கிளம்பி. சரோஜா வாமா.
ம் சரிப்பா. அத்தை மாமா போயிட்டு வாரேன்.
எதை நினைச்சும் கலக்க கூடாது, தைரியமா போயிட்டு வாடா.
ம்.
என்னது இது, பூனை கண்ணுல இருந்து கண்ணீர் கொப்பளிக்குது?
சின்ராசு எதுக்குப்பா கண் கலங்கியா? நீ ஆசைப்பட்ட மாதிரியே உனக்கு அவளுக்கும் சனிக்கிழமை நிச்சயம் நடக்க போகுது. மாமே அதை சொல்லதான் வந்திருக்கான்.
Okay mother, I am happy. நான் சொல்லும் போதெல்லாம் நீ நம்பவே இல்லை. இப்ப பாத்தியா, என்னைய பார்க்க என் சர் குட்டி வீட்டுக்கு வந்திருக்கா, அதுவும் யாருக்கிட்டயும் சொல்லாம. இதுல இருந்தே புரிஞ்சுக்கோங்க மதர், அவ என்னைய நினைச்சுக்கிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் உருகிட்டு கிடக்கா.
சாரு, சாருமா.
எம்மா வாங்க. எப்பா எப்படிப்பா இருக்கிய?
நல்லா இருக்கிறேம்மா. உன் அப்பாவுக்கு என்ன குறைச்சலே, நல்லா தான் இருக்கிறேன்.
ஆண்டி, நானும் வந்துட்டேன்.
ஐசு நீயா? எம்மா என்ன இவளையும் சேர்த்து கூட கூட்டிட்டு வந்திருக்கிய?
அவதாம்மா உன்னைய பார்க்கணும், இந்த ஊரை பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டா, அதான் கூட்டிட்டு வந்துட்டோம்.
மம்மி, நான் முன்னால வந்துட்டு போகும்போது இங்கதான் சூப்பரா இருக்குன்னு சொன்னேனா, அதனால தான் நானும் வருவேன் வருவேன்னு சொல்லி ரொம்ப அடம் பிடிச்சிட்டா.
அப்படியா, சரி சரி இருக்கட்டும். அவிய அம்மா ஒன்றும் சொல்லலையா?
இல்ல ஆண்டி, ஒண்ணுமே சொல்லல. உங்க வீட்டுக்கு போறேன்னு சொன்னா எங்க அம்மா ஒண்ணுமே சொல்ல மாட்டா.
ஆமாம்மா, ஒன்றும் சொல்ல மாட்டாதான். இருந்தாலும் இவ்வளோ தூரம் வந்திருக்கியா, அதான் கேட்டேன். பரவாயில்ல, வந்தது நல்லது தான். சூர்யாவுக்கு நிச்சயம் இல்லை, நீ நிச்சயத்துக்கு எப்படினாலும் வரத்தான் செய்வா.
மம்மி என்ன சொல்றீங்க? அண்ணனுக்கு எதுக்கு மம்மி திரும்பவும் நிச்சயம் பண்ண போறீங்க? அவனுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சு இல்ல?
ஏல, உன் பேரும் சூர்யா தானே, உனக்கு மறந்து போச்சோ?
என்ன சொல்ல வரீங்க? எனக்கு நிச்சயமா?
ஆமாம், உனக்கு சத்யாவுக்கும் தான் நிச்சயம் நடக்க போகுது.
மம்மி என்கிட்டயே சொல்லல.
நாங்கள் சொல்றதெல்லாம் நீ கேட்டுட்டு தான் இருக்கியோ?
சாரு என்னாச்சுமா? மாப்பிள்ளை என்னவோ சர்ப்ரைஸா இருக்கணும்னு பிள்ளைகிட்ட சொல்ல வேண்டாம்னாரு. நீ என்னடான்னா அவனை மிரட்டுற மாதிரிலாம் இருக்குது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, இவன் தான் கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அதான் உங்க மருமவன் அவன்கிட்ட சொல்லாமே கூட்டிட்டு வர சொல்லி சொல்லியிருப்பாவ.
மம்மி ஏன் மம்மி இப்படி பண்றீங்க?
சூர்யா வந்துட்டியப்பா. அத்தை மாமா பிரயாணம் எல்லாம் எப்படி இருந்து? ஆ நல்லாதான் இருந்தது மாப்பிள்ள. ஐசு நீயும் வந்துட்டியம்மா.
ஆமா அங்கிள்.
சரிம்மா, நிச்சயத்துக்கும் இருந்துட்டு கல்யாணத்துக்கும் இருந்துட்டு தான் போனோம்.
ஓகே அங்கிள், பொண்ணு யாராவது அழகா இருக்குமா?
என் தங்கச்சி பிள்ளைமா அழகாதான் இருப்பா.
அப்படியா? சூர்யா அண்ணா ஆள் எங்க இருக்காங்க? அவங்களையும் நான் பார்க்கவே இல்ல.
அவ இங்க இல்லவி தங்கச்சி வீட்டில் போய் இருக்க பத்துக்க பாருவா.
எதுக்குமா சூர்யா விட்டு எதுக்கு அங்க போயிருக்கா?
அது இல்லைப்பா, அங்கே சத்யாவுக்குன்னு யாரும் இல்லைல்ல, அவளும் அவளை மாதிரி புள்ள, அதனால அங்கே போய் இருன்னு சொல்லி நான் தான் அனுப்பி விட்ருக்கேன். நிச்சயம் வரப்போகுது, அவளை ரெடி பண்ணணும். வெளியே எங்கேயும் போக முடியாது, கொஞ்சம் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பா.
ஓ அதுக்கு தானா, சரிம்மா.
மம்மி ஏன் இப்படி பண்றீங்க?
சூர்யா உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ சும்மா இரு. எப்போ எல்லாரும் உள்ள வாங்க.
ஆ சரிம்மா. சரோஜாமா என்னம்மா இதெல்லாம்? நீ எதுக்கு இப்ப இங்க வந்தா?
எப்போ அதான் மாமா சொன்னாவல்ல.
அவன் என்னைக்கு உனக்கு போன் பண்ணியிருக்கான்?
இல்லப்பா, நெட்ட மாதிரிக்கு போன் பண்ணாவலாம். நெட்ட மாதிரி தான் சொன்னப்பா, அதான் போனேன்.
என்னது இது, என்னி மாட்டி விட்டாவ்ல?
நெட்ட மாதிரி சின்ராசு போன் போட்டானோ? உன் நம்பர் அவனுக்கு தெரியுமா?
ஏ, இல்லாமாப்பா.
என்னது?
ஏப்பா அது வந்து ஆமான்னு சொன்னேப்பா.
உண்மையா இருந்தா எனக்கும் சந்தோஷம்தான். சரோஜம்மா, மாமாவே போன் பண்ணி கூப்பிட்டாலும் இனி இங்க வரக்கூடாது. அவனை வேணா நம்ம வீட்டுக்கு எப்பயும் போல வந்து பேசிட்டு போக சொல்லு.
ம் சரிப்பா.
கல்யாணம் ஆக போகுதுன்னு தான் நான் உன்னைய தோட்டத்துக்கே வர வேண்டாம், வீட்டுல இருன்னு சொன்னேன். நீ என்னடானா அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருக்கா. இனிமே எங்கேயும் வெளியே வரக்கூடாதுமா. அப்படியே வரதா இருந்தா உன்னை அம்மா கூட வரணும், இல்ல அப்பா கூட வரணும். நட வீட்டுக்கு போவோம்.
ம் சரிப்பா.
மம்மி, என்ன நினைச்சிட்டு இதெல்லாம் ஏற்பாடு பண்றீங்க? எனக்கு இது கொஞ்சம் கூட பிடிக்கல மம்மி. கல்யாணம் பண்ணிக்க போற என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம எப்படி நீங்க ஏற்பாடு பண்ணலாம்? இதுக்கு தான் வர சொல்லியிருக்கீங்கன்னு தெரிஞ்சிருந்தனா இங்க வந்திருக்கவே மாட்டேன். நான் இப்பவே கிளம்புறேன் மம்மி.
சூர்யா சொன்ன ஒரு வார்த்தை கேட்க மாட்டியோ? உன் இஷ்டத்துக்கு தான் எல்லாம் பண்ணுவியோ? நீ தான் எங்களை பெத்தியோ?
மம்மி, எனக்கு கல்யாணத்துல இஷ்டம் இல்லை மம்மி.
ஏல, ஏன் உனக்கு இஷ்டம் இல்ல? கல்யாண வயசு வந்தா கல்யாணம் முடிச்சிடணும். தள்ளி போட்டுட்டே போனா எங்களை தான் எல்லாரும் கேள்வி கேட்பாவ.
டாடி, எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லை டாடி.
அதான் ஏன் இஷ்டம் இல்லைன்னு கேட்கேன். என் தங்கச்சி பிள்ளையோட நல்ல பிள்ளைய நீ பாத்துருவியோ? என்னெல்லாம் நினைச்சிட்டு நீ இப்படி பேசிட்டு இருக்கா?
இங்க பாருங்க டாடி, என் மனசுல சத்தியா இல்ல.
சூர்யா, உன் மனசுல என்ன இருக்குன்னு நாங்க ஒன்றும் கேட்கல. இதுதான் பொண்ணு, இவளை தான் கட்டிக்கிடணும்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை தான் நீ கேட்கணும். தேவையில்லாம அப்பாவை எதிர்த்து பேசிய வேலையை வச்சுக்கிடாத.
மம்மி, நீங்க ஏன் மம்மி என்னை புரிஞ்சிக்கவே மாட்டீங்க? உங்களுக்கு என் மனசை பத்தி புரியாதா?
அதையெல்லாம் எனக்கு தெரியும் சூர்யா. பிள்ளைகளுக்கு யாரை கல்யாணம் பண்ணி வச்சா ஒழுங்கா வாழ்வாவன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். நாங்கள் ஒன்றும் ஏதோ ஒரு பொண்ணை பார்க்கல. நல்ல பொண்ணு உன் அத்தை மவளை தான் பார்த்து வச்சிருக்கு. அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
நான் இப்பவே கிளம்புறேன் மம்மி, எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல.
ஆமா, இவனுக்கு நம்ம கூட இருக்க தான் பிடிக்காது. நம்மளுக்கு தெரியாம வந்துட்டு போறதுன்னா ரொம்ப பிடிக்கும்.
டாடி.
தெரியல, நீ என்னென்ன வேலை பார்த்துட்டு இருக்கான்னு எங்களுக்கும் தெரியும். இங்க பாரு சூர்யா, பொண்ணை பார்த்தாச்சு, நிச்சயத்துக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு. வர ஞாயிற்றுக்கிழமை உனக்கும் என் தங்கச்சி பிள்ளைக்கும் நிச்சயம் நடக்கணும். இல்ல நான் மனுஷனா இருக்க மாட்டேன்.
மம்மி, என்ன மம்மி டாடி இப்படி பேசுறாரு?
வேற எப்படி பேசுவோன்னு நினைக்க சூர்யா நீ? உங்கள் அப்பா உங்களுக்கு நல்லதுதான் செய்ய நினைப்பாவ. நீங்கள் தான் உங்கள் அப்பாவை புரிஞ்சுக்கிட மாட்டேங்கிறிய. உங்கள் அண்ணனுக்கு நல்ல பொண்ணை பார்த்து கட்டி வச்சோம், அவன் என்னடான்னு அந்த பிள்ளையை துரத்தி விட்டுட்டான்.
என்ன சொல்றீங்க மம்மி? மறுபடியும் அண்ணன் அண்ணியை துரத்திட்டானா?
ஆமால, வெளியே சொல்ல முடியுதா இதை? யார்கிட்டயும் சொல்ல முடியாம தான் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒழுங்கு மரியாதையா நீயாவது நாங்கள் சொல்லி பொண்ணை கட்டிக்கிட்டு நிம்மதியாக இருக்கக்கு பாரு. எங்களை ரொம்ப சோதிக்காதுங்க ரெண்டு பேரும்.
இவங்க தான் என்னைய சோதிக்கிறாங்க. அவங்க என்னடானா நாங்க சோதிக்கிறோம்னு சொல்றாங்க. ஆனந்த் சரக்கிட்ட போனை கொடுத்தானா இல்லையா? சரோ என்னதான் பண்றா? இந்த விஷயம்லாம் அவளுக்கு தெரியுமா தெரியாதா? என்னைய சுத்தி என்னெல்லாம் நடக்குதுன்னே தெரியலையே.